இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க. துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே மருளிட்டு ஆட்டினவர் அவர்.
அதே மாதிரி தாங்க மூத்த நடிகர்கள்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க.
இளைஞர்கள் தயாராக இருக்கிறாங்க, நம்ம பக்கம் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நாம தான் அவங்களுக்கு வழிவிட்டு அவங்களை அரவணைச்சு அவங்கள வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வழிவிட்டு வழிநடத்தி கைப்பிடிச்சு கூட்டிட்டு போகணும்.
நம்முடைய சூப்பர் ஸ்டார் என்னை விட வயது அவருக்கு ஒரு வயது கூட தான். அதனால் அறிவுரையும் சொன்னார். அவர் சொன்னது அத்தனை நான் புரிந்து கொண்டேன்.
மதிப்புக்குரிய துரைமுருகன் அவர்கள் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன சொன்னாலும் அதுக்கு வருத்தம் கிடையாது. நம்ம நட்பு எப்பவுமே தொடரும்.
எங்களுடைய நகைச்சுவையை யாரும் பகைச்சுவையாய் பயன்படுத்த வேண்டாம்.
சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ், மூத்த மாணவர்களால் எப்பொழுதுமே ஆசிரியர்களுக்கு தலைவலி, பிரச்சனை, அவங்களை சமாளிக்கிறது கஷ்டம், அவங்க வந்து எல்லாம் டிஸ்டிங்ஷன்லாம் வாங்கினா கூட கிளாஸை விட்டு போக மாட்டாங்க என்று சொல்லிட்டு, அதுலயும் இந்த துரைமுருகன் இருக்காரே அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் கொளுத்தி போட அது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உடனடியாக முதலமைச்சர் வந்து அதை நான் புரிந்து கொண்டேன், ரஜினியினுடைய அட்வைஸ நான் உஷாரா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மூத்தவர்கள் வழிவிடணும், that means இளையோருக்கு வந்து இளையோரை வந்து வழிகாட்டி வழி நடத்திட வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றது. துரைமுருகன் ரஜினிகாந்தை மறைமுகமாக பல்லு போன நடிகர்கள் எல்லாம் நடிப்பதால் தான் இளையோருக்கு வாய்ப்பில்லைங்கிறாரு. ஒரு பெரும் பரபரப்பை, வாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன நடக்கிறது, ரஜினிகாந்த் பேசியது யாருடைய குரல் என்பதை பற்றியெல்லாம் எழுந்திருக்கக்கூடிய பேச்சுக்கள் தொடர்பாக மூத்த பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு உமாபதி அவர்களோடு இன்று நாம் உரையாட இருக்கிறோம். வணக்கம் சொல்லி பயணிப்போம். தோழர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் நீங்களும் பார்த்திருப்பீங்க. ரஜினிகாந்த் பேசுகின்ற பொழுது ஒட்டுமொத்த அரங்கம் வந்து கைத்தட்டியது. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், என்ன நடக்குது தோழர்?
இதுதான் வந்து கட்சியோட பல்ஸ் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். கட்சி தொண்டர்களுடைய பல்ஸ் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, திராவிட இயக்கங்கள் வந்து பெரியார் தொடங்கி ஒரு பெரிய ஒரு புரட்சியாளர், ஒரு சிங்கிள் மேன் வந்து இவ்வளவு தூரத்துக்கு அடிச்சு இன்னைக்கு வரைக்கும் பேச வச்சுட்டு இருக்காரு அப்படின்னா அவ்வளோ பெரிய ஆணித்தரமான கொள்கையில வந்து ரொம்ப பிடிப்பாகவும் அந்த கொள்கையை கொண்டு சேர்ப்பதில் வந்து ஒரு வல்லவராக இருந்ததுனால அதை பின்பற்றி மிகப்பெரிய தலைவர்கள்லாம் உருவானாங்க அப்படின்னா தானா ஒரு புரட்சி மாதிரி அங்கங்க இருந்து கிளம்பி போனாங்க. தஞ்சை பகுதியில இருந்து கலைஞர், அதற்கு முன்பு வந்து காஞ்சிபுரம் பகுதியில அரசு பணியை விட்டு விட்டு உதறி விட்டு பெரியார் கொள்கையை பற்றி உணர்ந்து அதற்குள் குதித்த அண்ணா அவர்கள், அதற்கப்புறம் கலைஞர் அவர்கள் வந்து அந்த அதாவது அண்ணா பிறந்த ஊருக்கும் பெரியார் பிறந்த ஊருக்கும் தொடர்பே இல்லாத ஊரில் பிறந்தவர் கலைஞர். அப்படியே தன்னெழுச்சியாக அங்க போறார் பெரியாரை நோக்கி. இப்படி வந்து ஒரு பெரிய ஒரு இளைஞர் கூட்டமே வந்து பெரியார் பின்னால் வந்து திறந்தது, அண்ணா பின்னால் திறந்தது. அதற்கப்புறம் பெரிய மாற்றங்கள்லாம் நகர்ந்தது அந்த 20 வருடங்கள், 60கள், 50கள், 60கள்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதற்கப்புறம் அது ஒரு ஒரு மிடில் ஏஜ் கட்சியா அப்படியே போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, கலைஞர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் இளம் பத்திரிகையாளராக முதல் முதல்ல வந்த போதே பார்த்திருக்கிறோம். கொடி பிடித்தபடி ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட்டை போட்டு ஒரு தொப்பியை போட்டு மொட்டை வெயில்ல நடந்து வருவார். அப்போது கலைஞர் மேடையில் அமர்ந்திருப்பார் கட்சி தலைவர் என்ற வகையில. இளைஞர் அணி என்று அவர் இளைஞராக இருந்தபோது துவக்கப்பட்ட அந்த இளைஞர் அணியை பவர்ஃபுல்லா ஆக்கினவர் தற்போதைய முதலமைச்சர் mk stalin. ஏன்னா களத்துல இறங்குவார், இளைஞர்களோடு இருப்பார். அவர் வந்து மாநாடுகள் நடக்கும்போது அவருடைய தாயார் மாநாட்டின் முதல் வரிசையில் அமர்ந்திருப்பார், அவருடைய சகோதரி முதல் வரிசையில் அமர்ந்திருப்பார், சகோதரி கணவரோ இல்லை குடும்பத்தினரோ முதல் வரிசையில் அமர்ந்திருப்பார்கள். ஆனால் வெயிலில் தொண்டர்களோடு தொண்டர்களாக தொண்டர்களுக்கு தலைமையேற்று நடந்து வந்திருப்பார் mk stalin. அந்த நாங்கள் கண்ணாலே பார்த்திருக்கோம். திருச்சி மாநாட்டில், இன்னும் மதுரையில நடந்த மாநாடுகள்ல, பல மாநாடுகள்ல பார்த்திருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது என்னன்னா, அடுத்த தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா இப்போ உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாமே ஒரு 40 வயதுக்கு மேல, 45 வயதுக்கு மேல உள்ளவர்கள் வலுவாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். இளைஞர்களும் இப்போ உள்ள வந்துட்டு இருக்கிறாங்க. ஏனென்றால் இந்த மூத்த தலைவர், மூத்த உறுப்பினர்களுடைய பிள்ளைகள், அவருடைய குடும்பத்தார் எப்போதுமே திராவிட இயக்கத்தை விட்டு வழுவி செல்ல மாட்டார்கள். ஏனால் பிற இயக்கங்களை பற்றி அவர்களுக்கு நன்கு சில சில காலங்களிலே தெரிஞ்சிடும்.
ரஜினிகாந்த் பேச்சு அப்படிங்கிறது அவர் வந்து தொண்டர்களின் உணர்வை வெளிப்படுத்தினார் அப்படின்னு தான் புரிஞ்சுக்க சொல்றீங்களா நீங்க? நீங்க அப்படிதான் சொல்ல வரீங்களா? ரஜினிகாந்த் பேசும்போது தொண்டர்கள்
நிச்சயமா அப்படிதான். நீங்க வாரிசு அரசியல்ன்றத வச்சு நீங்க சீனியர்னு ஒரு பக்கம் இருந்தீங்கன்னா சீனியர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதுதான், அவர்களுக்குரிய இதை கொடுக்க வேண்டியதுதான். ஆனா ஒரு ஒரு கட்டத்திற்கு மேல வந்து அவுடேட்டட் ஆகக்கூடியவர்களை வந்து நீங்க ரீப்ளேஸ் பண்ணியே ஆகணும். அவுடேட்டட் ஆனவர்களை நீங்கள் வைத்துக் கொண்டே இருந்தீர்கள் என்றால், இப்ப கலைஞர் பாத்தீங்கன்னா சாகிற வரைக்கும் அப்டேட் ஆகும். அவர் வந்து என்னன்னா 96ல ஆட்சிக்கு வர்றாரு, அப்புறம் வராருன்னு வச்சுக்கலாம்.
ம்.
வரும்போது கூட ரோட்ல போற டிஜிட்டல் பேனரை கூட பாத்துருவாரு. பார்த்துட்டு புள்ளி ராஜாக்கு எய்ட்ஸ் வருமாயான்னு கேட்பார் பிரஸ் மீட்ல.
ம்.
அவங்களுக்கு. ஏன்னா அது வந்து அன்னைக்கு கரண்ட் சப்ஜெக்ட், அவருக்கு அப்போதே வயது 80. ஏன்னா ஒரு ஹோர்டிங்ஸை பார்த்துட்டு இன்னைக்கு என்னடா புதுசா ஒரு ஹோர்டிங்ஸ் வச்சிருக்கான், புள்ளிராஜா எய்ட்ஸ் வருமான்னு போட்டிருக்காங்க, இது என்ன ஏதுன்னு அதை இது பண்ணிட்டு வந்த உடனே பிரஸ் மீட் கொடுக்குறாரு எங்க அறிவாலயத்துல. வந்தோடனே இப்ப பத்திரிகையாளர்கள் நாங்க இருக்கோம், எல்லாம் ஒரு 10-20 பேர் இருக்கோம்னு வச்சுங்களேன், கேள்வி கேட்கிறாரு, என்ன புள்ளிராஜா எய்ட்ஸ் வருமாயா நக்கலாம். அப்ப வந்து அப்டேட்ல இருந்துகிட்டே இருக்கிற நீ எத்தனை வயசானாலும் அவங்க இருக்க முடியும்.
ஃபேஸ்புக் வரைக்கும், ஃபேஸ்புக் ட்விட்டர் வரைக்கும் வந்தாரு.
என்ன அப்படி இருக்கிறது வேற. ஆனா வந்து என்னன்னா, நீங்க வந்து இளைஞர்களுக்கு வழிவிடணும்னு ரஜினிகாந்த் சொன்னது வந்து 100க்கு 100 கட்சி தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, ஏற்கனவே அவர்கள் மனதுக்குள் நினைத்து கொண்டிருந்த ஒரு கருத்து என்பதால் அது இவ்வளவு பெரிய பேசு பொருளாக அது மாறியது.
ஓகே.
ரஜினிகாந்த் சொன்னது வந்து, நம்ம ரஜினிகாந்த் வெளியாளு, அவர் கட்சியில் இல்லாதவராக இருக்கலாம், ஆனால் அவர் சொன்ன கருத்து இருக்கு இல்லையா, கருத்தும் அவர் வந்து அரசியலை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ஓகே. ஓகே.
அவர் துரைமுருகன் பேரை சொல்லிட்டாரு, குறிப்பாக குறிப்பிட்டு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கலேன். அப்படி இருந்தா கூட இப்ப கட்சிக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா ஒரு சலசலப்புகள் இருக்கிறதுல துரைமுருகனுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அடம் பிடித்து அதே பதவிதான் வேண்டும் என்றால் ஒரு இதுல வந்து ஒருத்தர் எப்பவுமே நீங்க வந்து வெளியில 4 இடத்துக்கு போனா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும், நீங்க அப்டேட் ஆக முடியும். நீங்க ஒரே துறை, ஒரே இது, ஒரே காலங்காலத்துக்கு ஒருத்தரே இருப்பாரு அப்படிங்கும் போது அதுல தொய்யல் ஒரு இது வரும். நீங்க கலைஞர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா பவர்
ஆனா துரைமுருகனுமே அதை வந்து நகைச்சுவையா தானே எடுத்துக்கிறேங்கிறாரு. நகைச்சுவை உணர்வா பகைச்சுவை உணர்வா மாத்தாதீங்க அப்படிங்கிறாரு.
இல்ல, இது நகைச்சுவை. இப்ப வந்து அவருக்கு நகைச்சுவையா இருக்கலாம், தமிழ்நாடு மக்களுடைய வாழ்க்கை நகைச்சுவையா இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் ரஜினி சொல்லியிருக்காப்புல. ஸோ வந்து இதை வந்து சீரியஸா எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் அதுக்கு சிரித்தாரு, மூத்த அமைச்சர்லாம் விழுந்து விழுந்து சிரித்தார்கள் அப்படின்றது வேற விஷயம். இது வந்து ஒரு நகைச்சுவையா எடுத்துட்டு
எல்லாருமே சிரிச்சாங்க. அங்க இருந்து எல்லாருமே அதை நகைச்சுவையா தானே எடுத்துக்கிட்டாங்க. அப்படித்தானே புரிஞ்சுக்கணும் இல்லையா?
எல்லாரும் சிரிச்சாங்கன்னா நகைச்சுவை எப்படி வரும்னா உண்மை இருந்தா தான் வரும். புரியுதா? வந்து வடிவேல் வந்து சொல்றாப்புல, ஒண்ணு அவன் ஓடிட்டான்னா நம்ம அவனுக்கு அடிமை, விரட்டிட்டு வந்தானா இல்ல நம்ம விரட்டினா அவன் நமக்கு அடிமைன்னு சொல்ற மாதிரி.
ஓகே.
இது ஏன் எல்லாரும் சிரிக்கிறாங்க அப்படின்னா பலருடைய வாழ்க்கையில இது தொடர்புடையதா இருக்கு. புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி இருக்கும்போது இல்ல பார்த்ததா இருக்கும், இல்ல படித்த விஷயங்களா இருக்கும்போது அது டக்குன்னு போய் ஃபயர் ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரிதான் ஒரு துரைமுருகனுடைய விஷயங்கள் ஃபயர் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
பட் துரைமுருகன் வந்து நகைச்சுவை எடுத்துக்கலீங்களா?
ஒரு சின்ன உதாரணம் சொல்ல, இப்ப நம்ம திமுக
துரைமுருகன் வந்து சீரியஸா தான் துரைமுருகன் சீரியஸா தான் எடுத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நிச்சயமா சீரியஸா இருக்கலைன்னா இப்படி ஒரு பதில சொல்லியிருக்கவே மாட்டாரு. வயதான நடிகர்கள்லாம் நடிக்கலாமான்னு அடுத்த நாள் வந்து கோயில எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனவர் பிரஸ் மீட்ல வைத்து மைக்கை போட்டு ரஜினியை வந்து கடுமையாக பல்லு போன நடிகர் இல்லை அப்படின்லாம் துரைமுருகனுக்கு பல்லு போச்சு அப்படின்லாம் அவர் சொல்லல, ரஜினி சொல்லல, அந்த மாதிரி மோசமா விமர்சிக்கல. எந்த பேரும் துரைமுருகனுக்கு ஒரு ஆத்திரம் இல்லாம அவர் எப்படி அதை விமர்சிப்பாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ஓகே.
நீங்க ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் இப்ப காட்பாடியை பொறுத்த அளவுக்கு போன டைம் அவர் எப்படி ஜெயிச்சாருன்னு அவருக்கே தெரியும், சரியா? அப்படி இருந்தாலும் முதலமைச்சர் வந்து அவருக்குரிய மரியாதையை கொடுத்து ஒரு பதவி பொறுப்பை கொடுக்குறாரு. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு 35-40 வருஷமா இவர் தான்டா திமுகன்ற மாதிரியான ஒரு பகுதியில மக்களுக்கு நேரடியா ஸ்டார் லீடர்ன்றது வேற. ஸ்டார் லீடர்ன்றவர் அவர் சாக வரைக்கும் ஸ்டார் லீடர் தான். இப்ப கலைஞரை போன்றவர் ஸ்டார் லீடர், கலைஞருக்காக தான் திமுக அப்படின்றது, கலைஞருக்காக தான் ஓட்டு போடுவாங்க. நீங்க வந்து இப்ப துரைமுருகன் நிக்கிறாரு அப்படின்னு இத்தனை முறை ஜெயிச்சிருக்காரு அப்படின்னா கடந்த முறை எப்படி ஜெயிச்சாரு, இன்னும் 2 முறை முன்னாடி எப்படி ஜெயிச்சாரு அப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்குது. நீங்க தொண்டர்கள் உள்ள வரமாட்டான், புதிய இளைஞர்கள் வரமாட்டான். அவரா திமுகனா அவர் துரைமுருகன் தான், நம்ம போய் நம்மெல்லாம் அவர்கிட்ட நிக்க முடியுமா? 80-85 வயசு ஆச்சு, அவர்கிட்ட ஒரு 22 வயது இளைஞன் போய் பேசிட முடியுமா? ஒரு 50 வயதுல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆளே அவர் எப்படி ஓட்டுவாருன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும், சரியா? பத்திரிகையாளர்கள்லாம் எப்படி ஓட்டுவாரு, அவர்கிட்ட வந்து இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகனா சிக்கினானா சின்ன செதச்சிட்டாண்டா சேவன்ற மாதிரி ஆயிடும், சரியா?
ஓகே. <laughs> சதைச்சிருவாரு. ஆமா.
அப்படி இருக்கும்போது எவன் உள்ள வருவான்? புதிய இளைஞர் வந்தானா அவர் அரவணைக்கணும்ல.
ம்.
இப்ப உதயநிதி ஸ்டாலின் இருக்காருன்னா ஒரு அண்ணன் மாதிரி, அவனுக்கு ஒரு காலேஜ் படிக்கிற பையனுக்கு ஒரு அண்ணன் மாதிரி, அவங்க வீட்டு அண்ணன் மாதிரி இருக்கும்.
ம். ஆமா.
ஆனா வணக்கம் அப்படின்னா கிட்ட வர முடியும், தம்பி வாப்பா அப்படின்னா கூட ஒரு ஒட்டுதல் வரும். நீங்க ஒரு 80 வயதுக்கு மேல இருந்தவர்,
ஒரு வேவ் லென்த் சேம் வேவ் லென்த் இருக்குங்கிறீங்க. வேவ் லென்த் சேம் வேவ் லென்த் இருக்கும்.
80 வயதுக்கு மேல இருந்தவர்,
ஒரே கால தலைமுறை கிட்டத்தட்ட ஒரு.
ஆமா, அவனே வந்து அவங்க அப்பாட்ட பேச முடியல, பேச முடியாத விஷயத்த அம்மாட்ட தாங்க பேசுவான், அம்மாட்ட பேசுவான், இல்ல அக்காட்ட பேசுவான், இப்படிதான் பேசுவான்.
ஆமா.
அவனை இன்னொரு ஒரு தாத்தா இருக்காருன்னு வைங்க,
ம். ம்.
அவர்கிட்ட வந்து எப்படி ஏற்கனவே அப்பாட்ட தப்பிச்சு ஓடி வர்றான், கட்சிக்கு வரலான்னு பார்த்தா ஒரு தாத்தா இருக்காருன்னு வச்சுங்க. லோக்கல்ல நான் சொல்றது வந்து நேரடியாக ஸ்டார் லீடர் இல்லாத தலைவர்கள் வந்து அவர்களை எப்படி அரவணைக்கிறாருன்னு நீங்க போய் காட்பாடியில போய் பாருங்க.
ஓகே.
அவர் எப்படி பேசுறாரு, அவர் இளைஞர்கள்ட்ட எப்படி பேசுறாரு, புதுசா வரவனை எப்படி பாக்குறாரு, எப்படி மதிக்கிறாரு அப்படின்னு பாருங்க.
ம்.
அதை வச்சு கட்சி என்ன நிலைமையில இருக்குன்றது நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
ஏன் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டாக்னேட்டா வந்து நிக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னொரு விஷயத்தை நான் இங்க ஒரு பதிவு செய்ய விரும்புறேன்.
ம்.
இப்ப இந்த முறை திமுக ஜெயிச்சதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ம்.
ஜெயிச்சதுக்கு காரணம் திமுக கலைஞர் தலைமையில இயங்கக்கூடிய ஒற்றையாக செயல்படக்கூடிய mk stalin அவர்கள் தலைமையில செயல்படக்கூடிய திமுகன்றது ஒரு போர்ஷன். இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து இருக்கிற கட்சியில மக்கள் பாக்குறாங்க, இப்ப இருக்கிற கட்சியில டாப் எது, எக்ஸ்பீரியன்ஸ்டு எது, நம்மளுடைய கொள்கைகளுக்கும் தமிழனை வந்து பாதுகாப்பதற்கும் தமிழ் மக்களுக்கு ஆதரவாகவும் இந்த வடக்கிலிருந்து வரக்கூடிய குரலை வந்து குரல்ல இருந்து நம்மளை பாதுகாப்பதற்கும் நம்ம உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு கட்சி திமுக தான் வாக்களிக்கிறானே தவிர இண்டிவிஜுவல் மிஸ்டர் துரைமுருகன் அப்படின்னோ இல்ல நேரு 50 வருஷமா கட்சியில இருக்காருன்னு அவனும் வாக்களிக்கிறது இல்லை.
ம். ஓகே.
திமுகவுக்காகவும் திமுக தலைமை, திமுக கட்டமைப்பு, இதுக்காக தான் வாக்களிக்கிறான். இப்ப தனிப்பட்ட ஒரு நபரோட செல்வாக்கு அப்படின்றது பெருவாரியா சீனியர்ஸ்க்கு எல்லாமே போயிருச்சு, சரியா? அப்ப அவர்கள் வந்து இவர் கரெக்டா சொல்லியிருக்காங்க.
எஸ்.
யாருன்னா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர்கள் இருந்து வழி நடத்தி கைபிடித்து அழைத்து செல்ல வேண்டும், அவர் போகணும்னு சொல்லல.
ம்.
இன்னைக்கு கூட பதில் சொல்லியிருக்காங்க, போகணும்னு சொல்லல.
இளையவர்களுக்கு வழி கொடுக்கணும். இளையவர்கள் நிறைய கட்சிக்குள்ள வர தயாரா இருக்காங்கிறாரு.
ஆமா, வரும்போது அவன் யாருங்க பார்த்து பேசுவான்? அவர் தாத்தா ஏஜ்ல ஒருத்தர் இருந்தாருன்னா எப்படிங்க பார்த்து பேசுவாங்க? கட்சி ஆபீஸ்க்கு வரும்போது இல்ல மாவட்ட கழக அலுவலகத்துக்கு வரும்போது ஐயோ அவரை பார்த்தாலே பயமா இருக்குன்னு ஓடி போயிடுவான். அவனை ஒத்த கட்சிக்காரன் அவன் உள்ள வரும்போது ஒரு 30 வயசுல ஒருத்தர் இருக்கணும், 35 வயசுல ஒரு துணை செயலாளர் இருக்கணும், சரியா? ஒரு ஒரு தலைவரா ஒருத்தர் வந்து ஒரு 40 வயசுல இருக்கணும். அப்புறம் இவர் ஒரு 80 வயசுல இருந்துட்டாருன்னா பரவாயில்லைங்க. நீங்க அந்த ஆர்டரே பாத்தீங்கன்னா கூட நெருங்குறவர்களே எல்லாமே வயதானவர்கள், எல்லாமே 50 above 50. அவர் வீட்டுக்குள்ளேயே நெருங்க முடியாது, அவரை பார்க்கவே முடியாது. நீங்க ஒரு சாம்பிளுக்கு வேணா ஒரு இளைஞரை, ஒரு 22 வயசு பையனை ஒரு அப்ளிகேஷனோட ஒரு தொகுதியில உள்ளவனை போய் துரைமுருகன் அவர்கள்ட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு சொல்லுங்க.
ஓகே.
அவர் வீட்டுக்குள்ள எப்படி நுழைய முடியுது, யார் பேசுறாங்க, என்ன டீல் பண்றாங்கன்றது உங்களுக்கு தெரியும்.
இல்ல,
சோ அப்ப எளிதாக அப்ப அவன் என்ன நினைப்பான், டக்குன்னு விஜய் கட்சி ஏதோ ஒரு கட்சி
சமீப காலமாக ஒரு சில மூத்த அமைச்சர்களை பற்றி புலனாய்வு இதழ்கள், சமூக ஊடகங்களில் வந்த செய்திகளினுடைய எதிரொலிதான் ரஜினியுடைய குரல் அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா?
நிச்சயமா. ஏன்னா தினந்தோறும் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார் அந்த விஷய விழாவிற்கு, புத்தக விழாவிற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். அவர் ரஜினிகாந்தை பொறுத்த அளவுக்கு அவர் அரசியலுக்கு வரல, வரேன்னு சொல்லிட்டு அது வேற, அது அவருடைய தனிப்பட்டது. அவர் கலைஞரோடும் பழகியவர், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோடும் பழகியவர், அந்த காலகட்டத்திலேயும் பழகியவர், நெருக்கமான உறவு கொண்டவர். கட்சி அலுவலகத்துக்கு வரும்போது ஒரு அமைச்சர் மூத்தவராக இருந்தாருன்னா அந்த இளைஞர்களுக்கு வழி விடுறது மாதிரியான ஆட்களை அங்க வச்சிருக்கணும் இல்ல. யாருமே இளைஞர்களே இல்லாம எல்லாம் 80 வயசு 90 வயசுன்னா ஒரு பழைய வயதானவர்களுடைய கட்சியா மாறி இருந்தா இல்லையா அது? அதை ரெஃபரன்ஸ் பண்ணி இப்போ உள்ள அப்டேட் கொண்டு வரணும் அப்படிங்கும்போது இளம் தலைவர்கள் தேவைப்படுறாங்க.
ஓகே.
அப்பதான் கட்சி வந்து ரெஃபரன்ஸ் ஆகும். இல்லைன்னா அதிமுக மாதிரி ஆயிடும்.
முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க? அன்னைக்கு அந்த மேடையிலே முதலமைச்சர் வந்து ஒரு மூத்தவராக ரஜினிகாந்த் அவர் ஒரு நாகரிகமாக அழகாக அதை சுட்டி காட்டினார். இவர் ரொம்ப ஹார்டா இருந்துச்சு மரியாதைக்குரிய திரு துரைமுருகன் அவருடைய கருத்து, பல்லு போன நடிகர்கள் அப்படிங்கிறது. ஆனால் முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப நயத்தக்க விதத்தில் நாகரிகமாக ரஜினிகாந்தும் ரசிக்கிற மாதிரி சொன்னாரு. அவர் என்னை விட வயதில் பெரியவர், அவர் அட்வைஸ் பண்றாரு. நான் அவர் முதலமைச்சருடைய அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்ல, அவர் வந்து டீசெண்டா அது பண்றாரு. அதாவது என்னன்னா, முதலமைச்சர் என்பவர் வந்து அவருடைய அதான் முதலமைச்சர் என்பவர் அவருடைய வயதுக்கும் பதவிக்கும் தகுதிக்கும் தகுந்தாற் போல ஒரு பதிலை சொல்லிவிட்டார்.
நான் உஷாரா இருக்கேங்கிறார்.
ஆனா கட்சி தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுடைய பல்ஸ் தான் வந்து ரஜினிகாந்த் பேசினது. அதே முதலமைச்சர் ஓப்பனா வந்து அதுக்காக சரி ரஜினிகாந்த் சொல்லிட்டாருன்னு அடுத்த நாளே துரைமுருகன் வீட்டுக்கு அனுப்ப முடியுமா?
ஓகே.
முடியாது. ஆனா உள்ளுக்குள்ள என்ன ஃபீல் பண்றாங்க, வெளியில என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்றத இந்த பிரதிபலிப்பு தான் அது ரஜினிகாந்தோட அந்த பேச்சு அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அது வந்து என்னன்னா, அது வந்து உண்மையும் கூட, 100க்கு 100 உண்மை. அவர் ரஜினிகாந்த பதிலுக்கு பதில் துரைமுருகன் விமர்சித்தாலும் துரைமுருகனுக்கு வந்து கட்சியில அனுபவத்தை தாண்டி இந்த கட்சிக்காக அவர் எந்த வகையில பயனா இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நிச்சயமாக பெரிய அளவில் மாநில அளவில் அவர் பயனாக இருக்க மாட்டார் தான் இப்போ இருந்திருக்கலாம் ஒரு காலத்துல கலைஞர் இந்த காலத்துல
ஆனா அவருமே ஒரு தொடர் வெற்றிகளை தந்த ஒருவர் தானே கட்சியில. கலைஞர் எப்படி ஒரு 13 முறை வெற்றி பெற்றார்னு சொல்லுவோம், அதே மாதிரி துரைமுருகனும் கிட்டத்தட்ட.
நீங்க வெளியில பேசுறீங்க, நானும் பேசலாம், வெளியில டிபேட் பண்ணலாம். இந்த முறை அவர் எப்படி ஜெயிச்சாருன்னு அவர்கிட்ட கேளுங்க, அவர் கூட இருக்கவங்கள்ட்ட கேளுங்க.
ஓகே.
காட்பாடி தொகுதியில திமுக தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறது. ஏன்னா எதிர்கட்சிகளே இல்லை, எதிர்கட்சி தலைவர்களே இல்லாத ஒரு சூழல். எடப்பாடி என்கிற மக்கள் அறியாத ஒரு தலைவர், அவருக்கு பெரிய ஊர்ந்து சென்ற தலைவர், அவருக்கு எதிரான ஒரு வெற்றி, மாபெரும் வெற்றி வரும்போது துரைமுருகனுக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தது? கொஞ்சம் அதிருப்தி இருந்தா கூட துரைமுருகன் தோத்திருப்பாரு. இப்படி 2 முறை அவருக்கு நடந்திருக்கு வாழ்க்கையில. கடைசியில நிறுத்தி சாயந்தரம் அவர் அறிவிக்கப்பட்டார். அது வேற விஷயம். அறிவித்து வெற்றி வெற்றி தான் அப்படின்னு வச்சுங்களேன். அதுல என்ன நடந்துச்சு, எப்படி வெற்றி பெற்றார்னு அவருக்கும் தெரியும், திராவிட முன்னேற்ற கழக தலைமைக்கும் தெரியும், அதே மாதிரி அங்குள்ள தொண்டர்களுக்கும் தெரியும், அவர் கூட காட்பாடியில் இருப்பவர்களுக்கும் தெரியும்.
ஓகே, நன்றி நன்றி தோழர்.
அந்த மாதிரிதான்.
உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் எங்களோடு இணைந்தீர்கள். Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்கள் கேள்விகளுக்கு உங்கள் பதில்களை தந்தீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்து பயிருக்கும் Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி. நிறைவு செய்யலாம் சொந்தங்களே. Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.